அந்தரங்கம் Aanmeegam கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய நாள் 28/6/2025 ஆனி 14 சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 8:45, மாலை 4:45 5:45. கெளரி நல்ல நேரம் காலை 10:45 11:45, மாலை 9:30 10:30. இன்றைய நாள் 28/6/2025 சனிக்கிழமை என்று தாலி கயிறு மாற்றலாமா என்றால் மாற்றக்கூடாது. ஸோ வேறு யார் இந்த நாளில் தாலி கயிறு மாற்றலாம் அப்படின்னா, எதிர்பாராத விதமாக உங்களுடைய மாங்கல்ய கயிறு அருந்துருச்சுன்னா மட்டும் தாலி கயிறு மாற்றலாம். மற்றபடி இந்த நாளில் மாற்றக்கூடாது. ஜூன் மாதத்தில் தாலி கயிறு மாற்ற உகந்த நாட்கள் குறித்த தகவலை நம்ம ஏற்கனவே வீடியோ பதிவாக போட்டிருக்கோம். அதோட லிங்க்கை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மற்றபடி தாலி கயிறு மாற்றுறதுல என்னென்ன விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. தாலி கயிறு மாற்ற உகந்த நாட்கள் திங்கள், செவ்வாய், வியாழன். மாற்றக்கூடாத நாட்கள் புதன், வெள்ளி, சனி, ஞாயிறு. தாலி கயிறு மாற்ற உகந்த மாதங்கள் சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, மாசி. தாலி கயிறு மாற்ற உகந்த தெய்வ நாட்கள் ஆடி 18, மாசி மகம், திருவாதிரை திருநாள், மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம். இந்த நாட்களில் தாலி கயிறு மாற்றுவதற்கு நாள், கிழமை, நட்சத்திரம், திதி இது போன்ற எந்த ஒரு விஷயங்களையும் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. தாலி கயிறு மாற்ற உகந்த நேரம் பிரம்ம முகூர்த்த நேரமான 4:30 6 அல்லது நண்பகல் 12 மணிக்கு உள்ளாக மாற்றிக்கொள்ளலாம். நண்பகல் 12 மணிக்கு பிறகு மாலை நேரத்தில் எக்காரணத்தை கொண்டும் தாலி கயிறு மாற்றக்கூடாது. தாலி கயிறு மாற்ற உகந்த திதிகள் வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி, தசமி திதிகள். திருமண நாள், பிறந்த நாள், சுபமுகூர்த்த நாட்களில் தாலி கயிறு மாற்றலாமா என்றால் மாற்றக்கூடாது. இதை தவிர்த்து உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.